நான் உங்கள் கலை பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஜாப் பார்த்திங்கன்னா, நல்ல ஒரு இன்றைக்கி இருக்கிற காலத்தில் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு இன்றைக்கி நல்ல ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி இருக்கிற காலத்தில் பார்த்திங்கன்னா எல்லாருமே நம்ம தேடுறது பார்த்திங்கன்னா அதிக வருமானம் தரக்கூடிய ஒரு விஷயத்தை குறித்து தான் மக்கள் எல்லாருமே நம்ம தேடிக்கிட்டு ஓடிக்கிட்டு இருக்கோம். அப்படி ஒரு வேலை வாய்ப்பு கிடச்சுன்னா கண்டிப்பாக நம்ம எல்லாருமே செய்வோம். ஏன்னா அந்தளவுக்கு விலைவாசி உயர்ந்திருக்கு. அந்த உயர்ந்திருக்கிறனால தான் நம்ம அதிகமான சம்பளம் தரக்கூடிய ஒரு இடத்த நோக்கி நம்ம ஒவ்வொருவரும் வேலை பார்க்க போகிறோம். ஒரு குடும்பத்தில் பார்த்திங்கன்னா ஒருத்தருடைய சம்பளத்தை வச்சு பெரும்பாலும் நம்ம வந்து இப்போ வேலை குடும்பத்தை நடத்துகிறது, ரன் பண்ணுறது அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. ஏன்னா அந்தளவுக்கு நம்மளுடைய பொருட்கள் ஒன்று ஒன்றும் விலை கூடி இருக்குது. சரி, இதுக்கு தான் பல பேர் பார்த்திங்கன்னா YouTube channel தொடங்கியிருக்காங்க. YouTube channel தொடங்கி எல்லாருமே வெற்றி பெற்றிருக்காங்கன்னா இல்லை. ஆனால் நிறைய பேர் இதில் வந்து சிலர் வந்து அதிகமான வருமானம் வெற்றி பெற்றவங்க பார்த்திங்கன்னா இதில் வந்து அதிகமான வருமானம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சிலர் வந்து YouTube channel தொடங்க எண்ணம் இருக்கும், ஆனால் அதுக்கு எவ்வளோ வருமானம் கொடுக்குறாங்க என்றன்னு சரியாக தெரியாது. அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். இதில் வந்து ஒருத்தர் வந்து ஒரு வீடியோ பதிவு போட்டார்னா அதுக்கு எவ்வளோ வியூஸ் வரும், எவ்வளோ வருமானம் கொடுப்பாங்க, எவ்வளோ வருமானம் கிடைக்குதுங்கிற ஃபுல் டீட்டெயிலும் இந்த இதில் தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்டவங்க வந்து பார்த்திங்கன்னா, அதாவது இப்போ இப்போ அதிகமானது இவங்க அவங்கன்னெலாம் கிடையாது, எல்லாருமே இப்போ வந்து எல்லா கேட்டகரியிலுமே YouTube போட்டு சம்பா வீடியோ போட்டு சம்பாதிக்கிறாங்க. YouTube பில் ஏன்னா அந்தளவுக்கு வருமானம் வருது, அந்தளவுக்கு பார்வையாளர்கள் வந்து நம்ம போடுற வீடியோவில் பார்வையாளர் பார்க்குறாங்க பார்த்தீங்களா, அவங்க பார்க்குற வியூஸை பார்த்து தான் நம்மளுக்கு வந்து வியூஸுக்கு நம்மளுக்கு வந்து சேலரி வரும். இது வந்து அந்தளவுக்கு நம்மளுக்கு வந்து அதிகமான சப்ஸ்கிரைபர் இருக்காங்க பார்த்துருக்கீங்களா. சப்ஸ்கிரைபரை பொறுத்து நம்மளுடைய போடுற வீடியோவுக்கு அதிகமான மக்கள் வந்து பார்க்குறத பொறுத்து YouTube லேருந்து அதிகமான வருமானம் கிடைக்க வ வாய்ப்பு இருக்குது. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இப்போ தான் மொதல் மொதல் ஒரு YouTube சேனலை திறக்க போகிறோம் அப்படிங்கிறோம்னா நல்ல கண்டென்ட்டை அதில் வந்து தேடி நம்ம இப்போ வீடியோ போடுறது தான் நம்மளுக்கு வந்து நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் வந்து அதிகமாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதுலேருந்து அதிகமாக வரும்போது நம்மளுக்கு வந்து அதிகமான சம்பளம் வந்து சம்பாதிக்க வாய்ப்பு இருக்குது. இதில் வந்து நான் மொதல் மொதல் வந்து இதில் வந்து YouTube வந்து நம்மளுக்கு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா ஆயிரம் சப்ஸ்கிரைபர் வந்து இதில் கண்டிப்பாக இருக்கணும். அதுக்கடுத்து நாலாயிரம் மணி நேரத்தை நம்ம வந்து இதில் கடந்திருக்கணும் அப்படிங்கிறாங்க. அப்போ அந்த நாலாயிரம் ஹவர்ஸை வந்து கடக்கணும் அப்படின்னா ஒரே வீடியோவில் அவங்க க களி நம்ம க முடிச்சிருக்கணும், கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிற அந்த டாஸ்க் கொடுக்கல. நம்ம போட்டிருப்போம், எத்தனையோ வீடியோ போட்டிருப்போம், முந்நூறு வீடியோ, நானூறு வீடியோ, நூறு வீடியோ, சிலருக்கு நாலு வீடியோன்னு சில வீடியோ நூறு வீடியோ கூட ஆகும் நாலாயிரம் ஹவர்ஸை மணி நேரத்தை தாண்டுறதுக்கு. ஸோ நம்ம போடுற வீடியோக்கள் அனைத்தும் சேர்த்து தான் நாலாயிரம் மணி நேரத்தை கடக்கணும். இது ஒரு வீடியோக்கு மட்டும் அப்படின்னு சொல்லலை, நம்ம போடுற எல்லா வீடியோக்கும் சேர்த்து தான் மக்கள் பார்க்குறாங்க பார்த்தீங்களா. அங்கே பார்க்க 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 அந்த ஒவ்வொரு மணி துளிகளும் சேர்ந்து நாலாயிரம் மணி நேரத்தை நம்ம கடந்தால் தான் நம்ம சேனலை வந்து YouTube சேனலில் வந்து வருமானத்தை பெறுறதுக்கு நம்ம வந்து தகுதி பெற முடியும். ஆயிரம் சப்ஸ்கிரைபர் நாலாயிரம் ஹவர்ஸை நம்ம தாண்ட முடியும். தாண்டினா தான் நம்ம வந்து நம்ம வருமானத்தை பெறதுக்குரிய வாய்ப்பை பெற முடியும். சரி, நம்ம போடுற வருமானத்தை எப்படிலாம் நம்மளுக்கு மா பொறுத்து நம்மளுக்கு மாறுபடலாம், சரிங்களா? நம்ம போடுற வீடியோ பொறுத்து. இப்போ நான் சொல்கிறது வந்து இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் வந்து ஒரு கேமிங் வீடியோ சம்மந்தம் கேமிங் போடுறாங்க பார்த்தீங்களா, கேமிங் சம்மந்தமான வீடியோலாம் நம்ம போடுறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு வந்து முப்பத்தி ஏழு ரூபா ஐம்பது பைசாலேருந்து முந்நூறுரூவா வரையும் வருமானம் கிடைக்கும் அந்த வியூஸ்க்கு, சரிங்களா? அதுக்கடுத்து இந்த டெக் ரிவ்யூ வீடியோலாம் போடுவாங்க, டெக்கு வீடியோ ரிவ்யூலாம் போடுவாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு வந்து எழுபத்தஞ்சு ரூபாலேருந்து முந்நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா வரையும் வருமானம் கிடைக்கும். அந்த அதாவது டெக்குனா அந்த புதுசாக ஏதாவது வரும் பாருங்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள் ச அதை பயன்படுத்தி ரிவ்யூலாம் கொடுப்பாங்க, அதான் டெக்கு, சரிங்களா? டெக் ரிவ்யூ, இந்த ஃபேஷன் சம்மந்தமான வீடியோலாம் கொடுப்பாங்க. அதுக்கெலாம் பார்த்தீங்கன்னா அறுபது ரூபாலேருந்து இரநூத்தி அறுபத்தி ரெண்டு ரூபா ஐம்பது பைசா வரையும் வருமானம் கிடைக்கும். இந்த நகைச்சுவை வீடியோலாம் போடுவாங்க, அவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த க முப்பது ரூபால முப்பது ரூபாலேருந்து நூற்றி எண்பத்தி ஏழு ரூபா ஐம்பது பைசா வரையிலும் இருக்கும். அப்புறம் கல்வி சம்மந்தமான வீடியோலாம் போடுவாங்க, அது நூற்றி முப்பத்தி ஏழு ரூபா ஐம்பது பைசாலேருந்து இரநூத்தி இருபத்தி அஞ்சு ரூபா வரையிலும் இருக்கும். அடுத்து உடல்நலம் மற்றும் உடற்பயிற்சி சம்மந்தமான வீடியோக்கெல்லாம் போடுவாங்க பார்த்திங்களா, அதுக்கெல்லாம் ஐம்பத்தி ரெண்டு ரூபா ஐம்பது பைசாலேருந்து முந்நூறுரூவா வரையும் வருமானம் கொடுப்பாங்க. சரி, யூடியூப்பில் கொடுக்கறது வந்து நம்ம இந்தியன் ரூபாப்படி கொடுக்க மாட்டாங்க. அவங்க கொடுக்குறது பார்த்திங்கன்னா டாலரில் தான் நம்ம நம்மளுக்கு வர்ற வியூஸ் எல்லாமே கால டாலரில் தான் கணக்கு பண்ணி கொடுப்பாங்க. அது வந்து அதோட மதிப்பு வந்து டாலர் மதிப்பு எல்லாருக்கும் தெரியும், ஏறும் இறங்கும். அதை பொறுத்து தான் நம்மளுக்கு வருமானத்தை வந்து சில நேரம் ப வருமானத்தை பாதி
இப்போ டாலர் மதிப்பு பார்த்திங்கன்னா ஏறும் இறக்கும், அதுக்கு ஏற்ற மாதிரி வருமானத்தை கொடுப்பாங்க. அதனால் அது வந்து உனக்கு ஏறுச்சுன்னா நல்ல மதிப்பாக விடுவோம், அதுக்கடுத்து இல்லைன்னா டவுன் ஆகிக்கிட்டே இருக்கும், வருமானத்தை பாதிக்கிற மாதிரி இருக்கும்.
சரி, நம்மக்கிட்ட ஆயிரம் சப்ஸ்கிரைபர் இருக்காங்க அப்படின்னா ஆயிரம் சப்ஸ்கிரைபர் இருக்காங்க வச்சுக்கோங்க, மாதத்துக்கு தோராயமாக சரிமா ஆயிரம் ரூபாயிலேருந்து ஒரு மூவாயிரம் வரையும் நம்மளுக்கு வந்து வருமானம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை நம்மக்கிட்ட வந்து ஒரு பத்தாயிரத்துக்கு அதிகமாக சப்ஸ்கிரைபர் இருந்தான்னு வச்சுக்கோங்க, மாதத்துக்கு ஏழாயிரத்தி ஐநூறுரூவாலேருந்து இருபத்தி ரெண்டாயிரரூபா வரையும் வருமானம் கண்டிப்பாக கிடைக்கும். இல்லை ஒரு லட்சத்துக்கு அதிகமான சப்ஸ்கிரைபர் இருந்தாங்கன்னா அப்போது மாதத்துக்கு எழுபத்தஞ்சாயிரத்துலேருந்து ரெண்டாயிரத்தி சி சாரி ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் வரையும் சம்பாதிக்கலாம்.
இல்லை பத்து லட்சத்துக்கு அதிகமாக சப்ஸ்கிரைபர் வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களாம் மாதத்துக்கு ஏழரை லட்சத்துலேருந்து அதிகமாகவே சம்பாதிப்பாங்க. இப்போ நான் மேலே சொல்லியிருக்கிற தொகையெல்லாம் ஒரு தோராயமானது மட்டும்தான். இப்போ நம்ம போடுவோம் வீடியோக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி வியூஸ் வரும் பார்த்தீங்களா, அதுக்கு ஏற்ற மாதிரி தான் வருமானம் கொடுப்பாங்க. ஆனால் இந்த மாதிரி தான் இந்த கேட்டகரிக்கெலாம் இப்படி தான் வந்து வருமானம் கொடுப்பாங்க. ஸோ ஒருவேளை நீங்களே நீங்கள் பார்த்துட்டு இருக்க ஒருத்தவங்க உங்களுக்கு வந்து வீடியோ வீடியோ போட்டு நம்ம ஏர்ன் பண்ணலாம் அப்படிங்கிற எண்ணம் இருந்துச்சுன்னா, இதில் நான் சொன்னதில் எந்த கேட்டகரியில் நீங்கள் போட்டு அதில் வருமானம் பெறலாம் அப்படிங்கிறத பார்த்து நீங்கள் அதில் வந்து வருமானத்தை பெறுங்க. கண்டிப்பாக இதில் வந்து நல்லா ஏர்ன் பண்ணுறவங்க நிறையா ப ஏர்ன் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. சரி, இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்தால் பயன்படுத்திக்கோங்க. இல்லை உங்களுக்கு யாராவது பயன்படுத்த தேவைப்படுறவங்கக்கிட்ட இந்த இதை சொல்லுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. மற்றொரு ஒரு நல்ல தகவலுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கலை. நன்றி, வணக்கம், பை பாய்.